தான் உலகம் போயிட்டு இருக்கு. வாழ்விலே நடிப்பு தானே. ஷேக்ஸ்பியர் தானே சொல்றாரு, உலகம் என்னும் நாடகம் மேடையில் எல்லோரும் நடிகர்.
இப்போ இப்போ டேரக்டர்ஸோடைய சன்லாம் வராங்களா சார்?
புரியல.
டேரக்டர்ஸோடைய சன்னு விஜய் அவங்க அப்பா கொண்டு வந்திருக்காரு, தனுஷ் அவங்க அவங்க பிள்ளைங்களாமே இந்த மாதிரி முறையாக நடிப்பு ப- பயிற்சி.
ஆமாம், இல்லை ஆமாம், அது உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா அவங்களுக்கு அந்த வழிமுறைகள் தெரிஞ்சிடும்ல, என்னென்ன தேவைன்னு தெரிஞ்சிடும்ல.
ம்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, இப்போ லாயர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள் சன்னை நீங்கள் லாயர் ஆக்குன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
ம்.
வழிமுறை கண்டிப்பாக உங்களுக்கு தெரியல. எத்தனை வருஷம் படிக்கணும், என்ன கோர்ஸ் சேர்த்து விடணும், பிஎல்லா எல்எல்பியா, இந்த மாதிரி பெரிய கடல் அது, அது படிச்சுட்டே இருக்கலாம். யார்கிட்ட சேர்த்து விடலாம், அவரை ப்ராக்டிஸ் யார்கிட்ட போ போனால் நல்லாயிருக்கும், அவர் சிவில் படித்தா நல்லா இருக்குமா, கிரிமினல் படித்தா நல்லா இருக்குமா, எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
என்ன இன்ட்ரெஸ்ட்டில் இருக்காப்புல தம்பி பையன், உங்கள் கையில் இருக்குல்ல. அப்போ ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ பையனை கொண்டு ஒரு கைட் பண்ணுவாங்கல்ல, அவங்க ஏனத்தாலும் கண்டிப்பாக விட மாட்டாங்க.
ம்.
கேமரா முன்னாடி முறையான பயிற்சி இருக்கும், அதுக்கான டீச்சிங் எல்லாமே இருக்கும்.
ம்.
வெளியே தெரியாமல் இருக்கலாம் சில பேருக்கு.
ம்.
ஒரு கோடிக்கணக்கில் பணம் போட்டு படம் எடுக்கும்போது பயிற்சி இல்லாமல் எப்படி பண்ணுவாங்க?
ம்.
புரியுதா உங்களுக்கு?